இந்த வானம் சாட்சியா பூமி சாட்சியா நான் எப்பொழுதும் உன்னோடு இருப்பேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டா நமக்கு தான் மிகப்பெரிய பிரச்சனைன்னு அவர் கடைசி வரைக்கும் அவரை தளபதி ஆக்கவே இல்லைன்னு. இப்ப நம்ம பார்வையில பல பேர் பைத்தியமாக தெரிவாங்க, நம்ம பார்வையில பல பேர் கோபக்காரர்களாக தெரிவாங்க, நம்ம பார்வையில பல பேர் தகுதியற்ற ஒரு மனிதர்களாக தெரிவாங்க, நம்ம பார்வையில பல பேர் வந்து ஜெயிக்காத மனிதர்களாக தெரிவாங்க. ஆனால் தண்ணி தாகம் ஏற்படுது. யாராவது தண்ணி கொடுங்களேன்னு கேட்கும்போது எல்லாரும் போய் கதவை சாத்திக்கிறாங்க. எதுக்குப்பா நம்மளை பார்த்து இவங்க கதவை சாத்திக்கிறாங்கன்னு புரியவே இல்லை. தண்ணி தானப்பா கேட்டோம், யாருமே தண்ணி கொடுக்கல. இவங்க சொல்றாங்க, ஒரு விரலை நீட்டுறீங்கல்ல, ஒருத்தரை பார்த்து நீ தப்புப்பா அப்படின்னு ஒரு விரலை நீட்டினோம்னா மூணு விரல். தமிழ்ல பெரிய அப்படின்ற வார்த்தையில சின்ன ரீனா போட்டிருப்பாங்க, சிறியன்ற வார்த்தையில பெரிய ரீனா போட்டிருப்பாங்க. சிறியன்னு சொல்லக்கூடியவர்கள் கிட்ட பெரிய குணங்கள் இருந்திருக்குங்க. பாரத யுத்தத்துல கிருஷ்ணருக்கு என்ன தெரியுமா பயம்? மிகப்பெரிய அஸ்திரங்கள் அவன் கையில இருக்கு, என்னடா பண்றதுன்னு யோசிக்கிறாரு. கிருஷ்ணர் தூது பேச வந்தவர், தனியா நடந்து வர்றார், புல்லாங்குழலோட தலையில மயிலிறகோட அப்படி நடந்து வர்றார். இவங்க ரெண்டு பேரையும் மேலிருந்து duryodhanan பாக்குறாரு. இப்ப கிருஷ்ணர் என்ன பண்றாருன்னா, இந்த பாட்டி சொல்றாங்க, ராஜா இனிமே என் தலையை நீங்க வெட்டிக்கலான்றாங்க. இவங்க ஆச்சரியத்தோட கேட்கறாங்க, எங்களுடைய பசியை தீர்த்த தாய் நீங்க, உங்களுடைய தலையை நாங்க எங்க வெட்ட போறோம்னு இவங்க கையெடுத்து கும்பிடுறாங்க. அந்த பாட்டி சொன்னாங்க, அப்படி இல்ல, உற்சாகமா இருபத்தாறு வயசு பையன் அப்பாவை கூப்பிடுறான், அப்பா அப்பா இங்க பாருப்பா, மரம் எல்லாம் பின்னாடி போகுதுப்பா, இங்க பாருப்பா, அந்த அந்த அதானப்பா குயிலு, இங்க பாருப்பா அந்த தண்ணி எல்லாம் ஓடுதுப்பா, இப்படியே சொல்லிட்டே வராங்க. இந்த ட்ரெயின்ல கூட இருந்த கம்பார்ட்மெண்ட்ல இருந்தவங்க எல்லாம் ஒரு மாதிரி பாக்குறாங்க. துரியோதனனுடைய ஆக சிறந்த நண்பன் யாருன்னா ashwathama. இந்த ashwathama arjunan க்கு நிகரான வில்லாளி சார், karnan க்கு நிகரான வில்லாளி சார், ஏகலைவனுக்கு நிகரான வில்லாளி சார். ஆனா காட்சியை வைத்து ஒரு மனிதரை முடிவு செய்து விடக்கூடாது, ஒரு சின்ன சம்பவத்தை வைத்து அந்த மனிதனுடைய குணத்தை முடிவு செய்து விடக்கூடாது, ஒரு மனிதனுடைய பண்பை ஒரு சூழ்நிலைகளை வைத்து நம்ம முடிவு செய்து விடக்கூடாதுன்னு சொல்லப்பட்ட கேரளால இன்னைக்கு நீங்க கூகுள்ல போய் அடிக்கலாம், duryodhanan temple இன் கேரளா அப்படின்னு அடிச்சீங்கன்னா இன்றைக்கும் அவருக்கான வழிபாட்டு முறை திருவிழாக்களோடு ரொம்ப கொண்டாட்டமாக இதை கொண்டாடுறாங்க. என்ன பார்த்தோம்னா, அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் Madurai Ramakrishnan. Channel five பக்தியின் மூலமாக நல்ல ஆன்மீக கருத்துக்களை, ஆன்மீக சித்தாந்தங்களை, ஆன்மீக கதைகளை கேட்டு நம் வாழ்க்கையை வடிவமைத்து விட மாட்டோமா? பெரியோர்கள் சொன்ன அந்த வாழ்வியல் முறைப்படி, இந்த புராணங்கள் காட்டிய வாழ்வியல் முறைப்படி நம் வாழ்க்கையை வடிவமைத்து ஒரு ஒழுக்கமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து விட மாட்டோமா? நிம்மதியாக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து விட மாட்டோமா? ஒரு பட்டாம்பூச்சியின் சிறகடிப்பு போல இந்த வாழ்க்கையை மகிழ்ச்சிகரமாக வாழ்ந்து விட மாட்டோமா என்கிற ஒரு முயற்சி தான் இந்த நிகழ்ச்சியினுடைய மாபெரும் நோக்கம்னே சொல்லலாங்க. அப்படியா இந்த ஒரு முன்னெடுப்பு நமக்கு என்னப்பா காட்டும்னா, வள்ளுவர் சொல்வாரு, அறம், பொருள், இன்பம், உயிரச்சம் இவை நான்கின் பண்பறிந்து தேற்றப்படும். ஒருத்தனுடைய வாழ்க்கைய எப்படிப்பா நம்ம எடை போட்டு பார்க்கறது? அறம் பாருங்க, பொருள் பாருங்க, அவருடைய இன்பம், அவர் என்னென்ன பண்ணியிருக்காருன்றதை பார்த்து அதை பொறுத்து தான்ப்பா அவருடைய பண்பை வந்து நம்ம முடிவு செய்ய முடியும். ஒருத்தர் மேலோட்டமா பார்த்து அவங்களுடைய பண்பு இதுதான்னு சொல்லிடவே முடியாதுன்னு வள்ளுவர் அதை காட்டிட்டு போறாரு. இப்ப எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்றார. நம்ம ஒரு விஷயத்தை பார்த்த உடனே ஒரு முடிவுக்கு வந்துடாதீங்கப்பா, அதை தீர விசாரிங்கன்றார். தீர விசாரிங்க. பேரறிஞர் அறிஞா சொல்லுவாங்க, நீங்க யாரை பார்த்து இப்படி ஒரு விரலை நீட்டுறீங்கல்ல, ஒருத்தரை பார்த்து நீ தப்புப்பா அப்படின்னு ஒரு விரலை நீட்டினோம்னா மூணு விரல் நம்மை பார்த்து நீட்டுது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நம்மிடம் இருக்கக்கூடிய குற்றங்களை முதலில் கலைந்துதான் பிறரிடம் இருக்கக்கூடிய குற்றங்களை நீங்க பார்க்கணும்ப்பா. பிறரை குற்றம் பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா சுற்றமே இல்லப்பான்னு தமிழ் கத்துக் கொடுக்குது. பிறரிடம் இருக்கக்கூடிய குறைகளை நாம் பார்த்து கொண்டிருந்தோம் என்றால் அவர்களிடம் அன்பு செலுத்துவதற்கு நேரம் இருக்காதுன்றாங்க அன்னை தெரசா. இப்படியா பிறருடைய குற்றங்களை பார்க்கறதே சில பேருக்கான வேலையா இருக்கும் சார். சார் நீங்க நம்பவே மாட்டீங்க, ஒரு உண்மையை சொல்லட்டுமா? கேரளால இடுக்கின்ற மாகாணத்துல துரியோதனனுக்கு கோயில் கட்டியிருக்காங்க சார். மகாபாரதத்துல நம்ம எல்லாம் வில்லன்னு சொல்லக்கூடிய, மகாபாரதத்துல கெட்டவன்னு காட்டக்கூடிய, அல்லது மகாபாரதத்துல இவரை போல் இருக்கக்கூடாதுன்னு சொன்ன துரியோதனனுக்கு கேரளால இடுக்கி மாகாணத்துல கோயில் கட்டியிருக்காங்க சார். எவ்வளவு ஆச்சரியமான சம்பவம். என்னப்பா அர்த்தம்னா, நாம் கெட்டவன் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதரிடமும் மிகப்பெரிய நல்ல குணங்கள் இருந்திருக்கும். தமிழ்ல பெரிய அப்படின்ற வார்த்தையில சின்ன ரீனா போட்டிருப்பாங்க, சிறியன்ற வார்த்தையில பெரிய ரீனா போட்டிருப்பாங்க. சிறியன்னு சொல்லக்கூடியவர்கிட்ட பெரிய குணங்கள் இருந்திருக்குங்க, பெரிய மனிதர்கள்னு சொல்றவங்க கிட்ட சின்ன குணம் இருக்குங்க. அப்படி துரியோதனனுக்கு கேரளால எதுக்குப்பா கோயில் கட்டினாங்கன்னு சந்திச்சோன்னா, அந்த வரலாற்றை படிக்கும்போது ஆச்சரியமா இருக்கு சார். ஆனந்த நீலகண்டன்றவர் இந்த வரலாற்றை பதிகிறார். ashwathama, duryodhanan, karnan மூணு பேரும் குதிரையில போறாங்க. கேரளால மகாபாரத யுத்தத்துல சேர நாட்டை அலைன்ஸ் பேசுறதுக்காக, தங்களோடு சேர்ந்து சண்டைக்காக, இந்த தன்னோட அணியில இருக்கணுன்றதுக்காக அக்ரோனி சேனையில கேரளா நாட்டினுடைய அந்த படை தன்னுடைய அக்ரோனி சேனையில சேரணுன்றதுக்காக பேசுறதுக்காக துரியோதன மகாராஜாவும் இந்த மூணு பேரும் போறாங்க.
அப்படி போகும்போது ஒரு கிராமத்து வழியா போறாங்க. இந்த கிராமத்து வழியா போகும்போது அவங்களுக்கு பசிக்குது, தண்ணி தாகம் ஏற்படுது. யாராவது தண்ணி கொடுங்களேன்னு கேட்கும்போது எல்லாரும் போய் கதவை சாத்திக்கிறாங்க. எல்லாரும் போய் அந்த பக்கமா அந்த பக்கமா போய் கதவை சாத்திக்கிறாங்க. எதுக்குப்பா நம்மளை பார்த்து இவங்க கதவை சாத்திக்கிறாங்கன்னு துரியோதன மகாராஜாக்கு புரியவே இல்லை. எதுக்கு நம்மளை பார்த்து எல்லாரும் கதவை சாத்துறாங்க, கதவை சாத்திக்கிட்டே இருக்காங்களேன்னு. தண்ணி தானப்பா கேட்டோம், இதுக்கு இதுக்கு எல்லாரும் கதவை சாத்திக்கிறாங்கன்னு இவர் ஆச்சரியத்தோட பாக்குறாரு. யாருமே தண்ணி கொடுக்கல. இவங்க சொல்றாங்க, தண்ணி கிடைக்கலன்னா நாங்க செத்து போயிடுவோங்க, பசிலையும் தாகத்துலயும் இருக்கோம், தண்ணி கிடைக்கலன்னா நாங்க செத்துருவோன்றாங்க. இப்ப வேற வழியே இல்லாம ஒரு வீட்டுல இருந்து ஒரு கதவு திறந்து வயதான பாட்டி ஒரு குடுவையில ஆஹ் தென்னங்கள் சொல்லுவாங்கல்ல, தென்னை இளநீர், அந்த மாதிரி ஒரு இதை எடுத்துட்டு வர்றாங்க. எடுத்துட்டு வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. மூணு பேரும் நல்லா அந்த தென்னை இளநீரை குடிக்கிறாங்க. மூணு பேரும் குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு ரொம்ப சந்தோஷமா பாட்டியை கையெடுத்து கும்பிடுறாங்க. இப்ப இந்த பாட்டி சொல்றாங்க, ராஜா இனிமே என் தலையை நீங்க வெட்டிக்கலான்றாங்க. இனிமே என் தலையை வெட்டிக்கலாம். இவங்க ஆச்சரியத்தோட கேட்கறாங்க, எங்களுடைய பசியை தீர்த்த தாய் நீங்க, எங்களுடைய தாகத்தை தீர்த்த தெய்வம் நீங்க, உங்களுடைய தலையை நாங்க ஏங்க வெட்ட போறோம்னு இவங்க கையெடுத்து கும்பிடுறாங்க. அப்ப அந்த பாட்டி சொன்னாங்க, அப்படி இல்லை, இந்த நாட்டை பொறுத்தவரை, இந்த நாட்டு மக்களினுடைய வாழ்வியல் முறையை பொறுத்தவரை ராஜா மாதிரி இருக்கீங்க நீங்க, நீங்க எல்லாம் உயர்ந்த தரவினரா தெரியுறீங்க. ஒருவேளை உங்களை நாங்க பார்த்தாலோ அல்லது நீங்க எங்களை பார்த்தாலோ எங்க தலையை தான் வெட்டுவாங்க. அது இந்த ஊரினுடைய வழக்கம். உங்களை பார்த்த உடனே நீங்க எங்களை பாத்திரக்கூடாதுன்றக்காக எல்லாரும் போய் வீட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா நீங்க பசின்னு சொன்னதுக்கு அப்புறம், தாகம்னு சொன்னதுக்கு அப்புறம் என்னால இதை மீறவே முடியல, அதனால தான் உங்களை பார்க்கறதுக்காக வந்தோம், இந்த தென்னை இளநீர் எடுத்துட்டு வந்தோம். நீங்க தாகத்தை சாந்தி பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க என்ன முடிவெடுத்தாலும் சரி, நீங்க என் தலையை வெட்டினாலும் சரின்னு அந்த அம்மையார் சொல்றாங்க. இப்ப இந்த கண்ணீர் மல்க துரியோதன மகாராஜா அந்த அம்மையாரை பாக்குறாங்க, அந்த பாட்டியை பாக்குறாங்க, கண்ணீர் மல்க பாக்குறாரு. உங்க உயிரை கொடுத்து என்னைய காப்பாத்தணும்னு நினைச்சிருக்கீங்களேம்மா, இதுக்கு மேல நாங்க என்னம்மா பண்ண போறோம்னு இந்த மூணு பேரும் அவங்க காலில் விழுந்துடுறாங்க சார். மூணு பேரும் காலில் விழுந்து வணங்குறாங்க அந்த பாட்டியை. இப்ப அந்த ஊர் மக்கள்லாம் ஆச்சரியத்தோட பாக்குறாங்க. என்ன ஆச்சரியம்னா, ராஜா உடையில் இருக்கிறவங்க நம்ம இனத்தை சேர்ந்த ஒரு பெரியவங்க காலில் விழுந்து வணங்குறாங்களே, இவரு தான்ப்பா மனுஷன்னு அந்த ஊர் மக்கள்லாம் வெளியே வர்றாங்க. துரியோதன மகாராஜா வாழ்த்துறாங்க, அவரை தூக்கி கொண்டாடுறாங்க. கேரளால இன்னைக்கு நீங்க கூகுள்ல போய் அடிக்கலாம், duryodhanan temple இன் கேரளா அப்படின்னு அடிச்சீங்கன்னா இந்த டீட்டெயில்ஸ் அப்படியே வரும் உங்களுக்கு. duryodhanan temple இன் கேரளா, இடுக்கி மாகாணத்துல இன்றைக்கும் அந்த துரியோதனனுக்கான கோயில் இருக்கு. இன்றைக்கும் அவருக்கான வழிபாட்டு முறை திருவிழாக்களோடு ரொம்ப கொண்டாட்டமாக இதை கொண்டாடுறாங்க. என்ன பார்த்தோம்னா, துரியோதன மகாராஜா என்னதான் கெட்டவராக சித்தரிக்கப்பட்டாலும் கூட சக மனிதர்களை நேசிப்பவர்களாக அந்த நேரத்தில் இருந்திருக்கிறார். அவருக்குள்ளும் ஒரு பெரிய குணம் இருந்திருக்குன்னு காட்டக்கூடிய கதையா இந்த கதை அமைஞ்சிருக்கு. இப்ப ஒருவரை பார்த்து விட்டு ஒரு முடிவுக்கு வந்துடக்கூடாதுன்றதுக்கும் துரியோதனன் இதற்கான இதே உதாரணமா இருக்காருன்னு பாரதத்துல ஒரு கதை வருது சார். துரியோதனனுடைய ஆகச்சிறந்த நண்பன் யாருன்னா அஸ்வத்தாமன். அஸ்வத்தாமன் ஆகச்சிறந்த நண்பன். இந்த அஸ்வத்தாமன் arjunan க்கு நிகரான வில்லாளி சார். அஸ்வத்தாமன் karnan க்கு நிகரான வில்லாளி சார். அஸ்வத்தாமன் ஏகலைவனுக்கு நிகரான வில்லாளி சார். ஆனா துரோணாச்சாரியாரினுடைய மகன்ற ஒரே காரணத்திற்காக எங்கு அவனை எல்லாரும் புகழ்ந்தா துரோணாச்சாரியார் வந்து தன்னுடைய மகனுக்கு தனிப்பட்ட முறையில் கற்றுக் கொடுத்துட்டாருன்னு துரோணாச்சாரியாரை பழித்து விடுவார்களோன்ற காரணத்திற்காகவே அஸ்வத்தாமனுடைய புகழ் வெளியே வரவே இல்லை சார், வெளியே வரவே இல்லை. ஆனால் அத்தனை பேருக்கு நிகரான ஒரு வில்வித்தையாக அஸ்வத்தாமன் இருக்கார். இப்ப இந்த பாரத யுத்தத்துல அஸ்வத்தாமன் துரியோதனனுடைய நண்பனாக துரியோதனனோட நிற்கிறார். இப்ப கிருஷ்ணருக்கு என்ன தெரியுமா பயம்? அஸ்வத்தாமன் மட்டும் தளபதியா வந்துட்டான்னா மிகப்பெரிய அஸ்திரங்கள் அவன் கையில இருக்கு, மிகப்பெரிய விஷயங்கள் அஸ்வத்தாமன் கையில இருக்கு. அஸ்வத்தாமனை ஜெயிக்கிறதுக்கு மிகப்பெரிய கஷ்டமே, என்னடா பண்றதுன்னு யோசிக்கிறாரு. கிருஷ்ணர் தூது பேச வந்தவர். தூது பேச வந்துட்டு வெளியே நடந்து வர்றார், தனியா நடந்து வர்றார், புல்லாங்குழலோட தலையில மயிலிறகோட அப்படி நடந்து வர்றார். எதிர்த்தாப்புல அஸ்வத்தாமன் நடந்து வரான். இவங்க ரெண்டு பேரையும் மேலிருந்து duryodhanan பாக்குறாரு. எங்க உப்பரிகையில இந்த மாடியில மாட மாளிகையினுடைய மாடியில நின்று பாக்குறாரு கிருஷ்ணனை. கிருஷ்ணன் நடந்து போறாரு, அஸ்வத்தாமன் எதிர்த்தாப்புல வராங்க. இப்ப கிருஷ்ணர் என்ன பண்றாருன்னா, என்ன அஸ்வத்தாமா சௌரியமா, அப்பாலாம் சௌரியமான்னு எல்லாமே கேட்டுட்டு, வானத்துல வெயில் அதிகமா இருக்குல்ல அப்படின்னாரு. சம்பந்தம் இல்லாம வானிலை அறிக்கை, வானத்துல வெயில் அதிகமா இருக்குல்ல. இவர் இப்படியே பார்த்தாரு, ஏதோ பெரியவர் ஏதோ சொல்றாரு, ஆமாங்க வெயில் அதிகமா தான் தெரியுது. இப்ப கிருஷ்ணர் என்ன பண்றாரு, மோதிரத்தை கழட்டி கீழே போட்டார். உடனே அவர் ஐயோ பெரியவருடைய மோதிரம் ஒழுகுதேன்னு மோதிரத்தை எடுத்து அவர் கையில கொடுத்தாங்க. கிருஷ்ணர் வரட்டுமான்ட்டு போயிட்டார். இதை மேலிருந்து பார்த்த duryodhanan முடிவு பண்ணாராம், இந்த வானம் சாட்சியா பூமி சாட்சியா நான் எப்பொழுதும் உன்னோடு இருப்பேன்னு அஸ்வத்தாமன் கிருஷ்ணருக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டான். அதனால அஸ்வத்தாமனை நம்ம தளபதியா போட்டோம்னா நமக்கு தான் மிகப்பெரிய பிரச்சனைன்னு அவர் கடைசி வரைக்கும் அவரை தளபதியா ஆக்கவே இல்லைன்னு duryodhanan முடிவு பண்ணதாக ஒரு சின்னதா பாரத கதை வரும். ஒரு காட்சியை வைத்து ஒரு மனிதரை முடிவு செய்து விடக்கூடாது, ஒரு சின்ன சம்பவத்தை வைத்து அந்த மனிதனுடைய குணத்தை முடிவு செய்து விடக்கூடாது, ஒரு மனிதனுடைய பண்பை ஒரு சூழ்நிலைகளை வைத்து நம்ம முடிவு செய்து விடக்கூடாதுன்னு சொல்லப்பட்ட சம்பவமாக பாரதம் இதை கற்றுக் கொடுக்குது. சார், ஒரு ட்ரெயின்ல ஒரு பையன், ஒரு இருபத்தஞ்சு வயது மதிக்கத்தக்க பையன், இருபத்தஞ்சு இருபத்தாறு வயசு மதிக்கத்தக்க பையன். அந்த பையன் என்ன பண்றான் சார், ட்ரெயின்ல உற்சாகமா இருபத்தாறு வயசு பையன் அப்பாவை கூப்பிட்றான், அப்பா அப்பா இங்க பாருப்பா, மரமெல்லாம் பின்னாடி போகுதுப்பா, மரமெல்லாம் பின்னாடி போகுதுப்பா, அப்பா இங்க பாருப்பா, அந்த அந்த அதானப்பா குயிலு, குயில் கத்துது பாருப்பா, அப்பா அப்பா இங்க பாருப்பா, அந்த தண்ணி எல்லாம் ஓடுதுப்பா, அப்பா இங்க பாருப்பா, இந்த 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 பறவை இப்படி பறக்குதுப்பா, அப்பா இதை அப்படி பறக்கு, இப்படியே சொல்லிட்டே வராங்க. இந்த ட்ரெயின்ல கூட இருந்த கம்பார்ட்மெண்ட்ல இருந்தவங்களாம் ஒரு மாதிரி பாக்குறாங்க. அந்த பையனை வந்து ஒரு மாதிரி பார்த்துட்டு அவங்க அப்பாவை கூப்பிட்டு சொல்றாங்க, நீங்க வேணா உங்க பையனை நல்ல டாக்டர்கிட்ட காட்டலாமே, அவன் மாதிரி தெரியும்னா நீங்க வேணா ஒரு நல்ல டாக்டர்கிட்ட காட்டலாமே. அவங்க அப்பா சொல்றாரு, நாங்க நல்ல டாக்டர்கிட்ட காமிச்சு தாங்க இப்ப கூட்டிட்டு வரோம். இருபத்தைந்து வருடமா அவனுக்கு கண் பார்வை இல்லாம இருந்தான். இந்த ஒரு வருட சிகிச்சையில தான் அவனுக்கு கண் பார்வை வந்திருக்கு. இப்ப அவன் இந்த உலகத்தை புதுசா பாக்குறான். புதுசா பாக்குறதுனால எல்லாமே அவனுக்கு ஆச்சரியமா இருக்கு, எல்லாமே சந்தோஷமா இருக்கு, எல்லாமே மகிழ்ச்சி தர்ற மாதிரி இருக்கு. அதனால ஒவ்வொன்றையும் அவன் ஆச்சரியத்தோட பார்த்துக்கிட்டே வர்றான். வேற ஒண்ணும் இல்லைங்க. நான் இப்ப நம்ம பார்வையில பல பேர் பைத்தியமாக தெரிவாங்க, நம்ம பார்வையில பல பேர் கோபக்காரர்களாக தெரிவாங்க, நம்ம பார்வையில பல பேர் தகுதியற்ற ஒரு மனிதர்களாக தெரிவாங்க, நம்ம பார்வையில பல பேர் வந்து ஜெயிக்காத மனிதர்களாக தெரிவாங்க. ஆனால் அவர்களுடைய சூழ்நிலை என்ன, அவர்களுடைய வாழ்வியல் நெறி என்ன, அவர்களுடைய வாழ்க்கை நோக்கம் என்ன, அவர்கள் எந்த நேரத்தில் இப்படி நடந்து கொண்டார்கள் என்று அவர்களுடைய மன ரீதியான விஷயங்களை பார்க்கும்போது மட்டும்தான் ஒரு மனிதரை எடை போட வேண்டும் என்று mahabharatam இந்த அருமையான கதைகள் மூலமாக நமக்கு கற்றுத்தருகிறது. இந்த ஆன்மீக கதைகளின் மூலமாக உங்கள் வாழ்க்கையை நெறிப்படுத்த முடியுமானால், இந்த கருத்துக்களின் மூலமாக உங்கள் வாழ்க்கையை செம்மைப்படுத்தக்கூடிய நல்ல சிந்தனைகளை நீங்கள் வளர்த்து கொள்ள முடியுமானால், இந்த ஆன்மீக கதைகளின் மூலமாக உங்கள் வாழ்க்கையை ஒரு படி முன்னேற்ற முடியும் என்றால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அந்த குரல் என்னுடைய குரலாக இருக்கும் பட்சத்தில் இந்த காணொளியை Channel five Bhakti நேயர்களும் நீங்களும் Channel five Bhakti அன்பர்கள் அத்தனை பேரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இந்த பிரபஞ்சம் படைத்திருக்கிறது. இந்த காணொளி இறைவனால் உங்களுக்கு அனுப்பப்பட்ட ஒரு தூதாக இருக்கட்டும். இந்த காணொளியின் மூலமாக உங்கள் வாழ்க்கை மலரட்டும். நன்றி, வணக்கம்.